Hello friends, welcome back to my YouTube channel. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் கொடுத்த அப்டேட்லையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல இன்று ஆகஸ்ட் இருபது ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தைந்து ரூபாய் குறைந்து ஒன்பதாயிரத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. வெள்ளியின் விலையும் கூட ஒரு ரூபாய் குறைந்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. அண்ட் நேற்றிரவு நான் போட்ட வீடியோவில் ஜிஎஸ்டி குறித்த டாபிக் பற்றி நான் பேசியிருந்தேன். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்தியன் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி வந்து ரிவைஸ் பண்ண போகிறதா வந்து அறிக்கை வச்சுருக்காங்க. இன்னும் அது ஃபைனலைஸ்ட் ஆகலை. அது வந்து ஃபைனலைஸ்ட் ஆகும்போது கோல்டில் இருக்க ஜிஎஸ்டியுமே கூட ஒரு சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐ மீன், இப்போ வந்து நம்ம கோல்டுக்கு வந்து நம்ம த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ணிட்டு இருக்கோம், சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்டு சேர்த்து. ஸோ ஒருவேளை வந்து இதை அவங்க மாற்றி அமைச்சாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோல்டு கொடுத்து கடையில் கொடுத்து வாங்கும்போது அதற்கான விலையில வந்து மாற்றம் ஏற்படும். ஸோ கோல்டுலுமே கூட ஒரு சின்ன இம்பாக்ட் இது இருக்குது. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், அது ஃபைனலைஸ்ட் ஆகி ரிவைஸ்ட் ஆகும்போது. அண்ட் இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு நான் போடுற வீடியோவில் நாளைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னுடைய யூடியூப் லிங்க், இன்ஸ்டா லிங்க் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். அதோடு கூட நீங்கள் நம்மளோட என்னுடைய இன்ஸ்டாகிராம் கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே மக்களே, இன்னைக்கு நைட்டு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.